கொலை செய்ததாக கூறப்பட்ட நபர் உயிருடன் வந்ததால் அதிர்ச்சி. ஜெய் பீம் பட பாணியில் போலீசார் செய்த சம்பவம். விவரம் என்ன பார்க்கலாம். சென்னை காசிமேடு இந்திரா நகர் பகுதியை சேர்ந்தவர் ஐம்பது வயதான முத்து. இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி சீனி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் பதிமூன்று பேருடன் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று மீன்பிடிக்க சென்ற பதிமூன்று பேரும் கரைக்கு திரும்பியுள்ளனர். அப்போது ஒரு விசைப்படகில் இருந்த பிரபு மட்டும் யாருக்கும் சொல்லாமல் கையில் ஐந்தாயிரம் ரூபாய் பணத்துடன் காணாமல் போயுள்ளார். கடைசியாக இவரோடு கடலுக்கு சென்ற முத்து என்பவர் பேசியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த பிரபுவின் குடும்பத்தினர் முத்து மீது காசிமேடு மீன்பிடி துறைமுக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனிடையே முத்துவை அழைத்து நேற்று முன்தினம் காலை முதல் போலீசார் விசாரணை செய்த நிலையில் நேற்று இரவு எட்டு மணி அளவில் பிரபு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இருப்பதாக அவரே தொலைபேசி வாயிலாக தன்னுடைய குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு கூறியுள்ளார். பின்னர் போலீசார் முத்துவை வெளியே அனுப்பி வைத்துள்ளனர். வெளியே வந்த முத்து கூறும்போது, பிரபு கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை தன்னுடன் பேசிவிட்டு எங்கோ செல்வதாக கூறி சென்றார். எங்கே என்று எனக்கு தெரியாது. அவரை நான் கொன்றுவிட்டதாக கூறி அவரது குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள் என்றார். அந்த புகாரில் உண்மைத்தன்மை தெரியாமல் போலீசார் என்னை இரண்டு நாட்களாக வரவழைத்து விசாரணை செய்தனர். அதிலும் நேற்று தன் கையை துண்டால் பின்னால் கட்டி கைகளுக்கு நடுவே லத்தியை விட்டு சித்திரவதை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆய்வாளர் பூட்ஸ் காலால் எட்டி உதைத்தார். பெண் உதவி ஆய்வாளர் பிளாஸ்டிக் பைப்பால் சரமாரியாக தாக்கினார். தற்போது பிரபு கிடைத்துவிட்ட நிலையில் நல்லவேளை நீ தப்பித்துக் கொண்டாய் என கூறி வெளியே அனுப்பினார்கள் என்றார். போலீசார் தாக்கியதில் தனக்கு தொடையில் ரத்தம் கட்டியிருப்பதாக குறிப்பிட்ட முத்து கழுத்தை திருப்ப முடியாத அளவுக்கு எலும்பு பகுதியில் வலிப்பதாகவும் பரிதாபமாக தெரிவித்தார். புகார் வந்ததும் அதன் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளாமல் விசாரணை என்ற பெயரில் அடித்து துன்புறுத்தியிருக்கும் போலீசாருக்கு எத்தனை அஜித்தின் சம்பவங்கள் நடந்தேறினாலும் அடங்கப் போவது இல்லை என அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.